வணக்கம். என்னோட வாழ்க்கையில யாருமே என்னை கண்டுக்கவே மாட்டிக்கிறாங்க. அடுத்தவங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்றதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா யாருமே என்னை எந்த விஷயத்துக்காகவும் தேடுறதே கிடையாதுங்க. அதை நினைச்சாவே மன உளைச்சல் ஆகுது. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில நாம ஒரு முக்கியத்துவம் இல்லாத போயிட்டோம். இன்னும் சொல்லணும்னா எல்லாருக்காகவும் ஓடி ஓடி உழைச்சேன், எல்லாருக்கும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி நான் கொடுத்தேன். ஆனா யாரும் என்னை மதிக்கல, என்னை தேடல, என்னை விரும்பலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு தெளிவு பிறக்கும். முதல்ல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க மதிக்கணும் அப்படின்னு என்னைக்குமே நீங்க வாழாதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு புடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்துகிட்டே போங்க. கண்டிப்பா சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் அடுத்தவங்களுக்கு தேவைன்னு வரும்போது நீங்க தேடப்படுவீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு உங்களை தூக்கி போட்டு போனவங்க எல்லாருமே என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வேணும் அப்படின்னு உங்களை தேடி வருவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இங்க நீங்க கத்தி கூச்சல் போட்டு நீங்க வந்து ஆவேசம் அடைகிறதுனால நடக்க போறது ஒண்ணுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அதனால உங்களுக்கு தான் பிரச்சனையாகும், உங்க உடம்புக்கு தான் பிரச்சனையாகும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவையில்லாம மன உளைச்சல் அடையிறதை விட்டுட்டு வாழ்க்கையில அடுத்த விஷயத்துக்கு நீங்க போய்கிட்டே இருங்க. இங்க உங்களுடைய நண்பர்கள் முன்னால நல்லதை மட்டும் பேசுங்க. விரோதிகளை பத்தி தயவு செஞ்சு ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. அதே மாதிரி மரண வாயில்ல நிக்கிற நேரத்துல கூட எதிரிக்கு முன்னால ஒரு சொட்டு கண்ணு தண்ணி கூட விட்டுறாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தேவை உங்களுடைய மரணம் கிடையாதுங்க, உங்களுடைய அழுகை தான் அவங்களுக்கு தேவை. நீங்க அணுவணுவா சித்திரவதைப்பட்டு நீங்க அழுது கஷ்டப்படுறத பார்த்து ரசிக்கிற உலகம் இது. சோ உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு நல்லதுதான் செய்வாங்க. இன்னும் சொல்ல போனா அவன் என்னுடைய எதிரி, நான் கஷ்டத்துல இருக்கிறத பார்த்து கண்டிப்பா அவன் மனம் இறங்குவான் அப்படின்னு நினைச்சு மட்டும் அழுதுறாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேரு நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, ஆனா நல்லவங்கலாம் நடந்துக்க மாட்டாங்க. சோ அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்க உங்க வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதையோட வாழ ஆரம்பிச்சிருவீங்க. இங்க சில பேரு சில பேருடைய அந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அந்த உறவு என்ன பண்ணுனா உங்களோட மன அமைதியை கெடுத்துருங்க. நல்லாவே பேசுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த கொளுத்தி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மனுஷங்களுடைய உறவுல இருந்து கொஞ்சம் நீங்க விலகியே இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, வாழ்க்கை அப்படிங்கிற தேடல்ல நாம தொலைக்க கூடாத மிகப்பெரிய புதையல் அப்படின்னா அது மன அமைதி தான். அந்த மன அமைதியே குலைக்கிற அளவுக்கு யாராவது நடந்துக்கிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. சில உறவுகள் கிட்ட பழகி கத்துக்கிட்டதை விட இழந்து அனுபவிச்சு அங்கிருந்து நிறைய விஷயம் கத்துக்கிட்டது பாத்தீங்களா, அதுதான் இங்க நிறைய பேருக்கு அதிகமான அனுபவத்தை கொடுத்துருக்கும். ஸோ எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. கடைசியில அதனால நிறைய இழப்புகள் வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு புத்தியே வந்திருக்கும். ஸோ இது நிறைய பேரோட வாழ்க்கையில அனுபவிச்ச ஒரு உண்மை. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி எது ஒரு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க சந்தோஷத்துல வாழ்றோம் அப்படிங்கிறத விட நிறைய விஷயங்களை சமாளிச்சுக்கிட்டு வாழ்றோம் அப்படிங்கிறது தான் இந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. உங்க வாழ்க்கையிலயும் இப்படித்தான் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாழும் போதே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச உறவுகளோடு வாழ்ந்துட்டு போயிடுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில மறுபடியும் ஒத்திகையெல்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி இழந்த அந்த சந்தர்ப்பங்கள்லாம் திரும்ப வரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா அது மறுபடியும் வரவே வராத ஒரு விஷயம். ஸோ வாழும் போதே ஒவ்வொரு விஷயத்தையும் சந்தோஷமான அந்த தருணங்களையும் அனுபவிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பா வாழ்ந்தாலும் வராது, தேடினாலும் கிடைக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையுமே நம்பி எப்படி வாழ்றது அப்படின்னு என்னைக்குமே யோசிக்காதீங்க. எப்படியெல்லாம் உதவி கேட்டா அவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க, இவங்களை நம்பி நம்ம வாழ்ந்துடலாம், அவங்கள நம்பி வாழ்ந்துடலாம் அப்படின்னு அடுத்தவங்களை நம்பி நாம எப்படி வாழணும் அப்படிங்கிறத என்னைக்குமே யோசிக்காதீங்க. நம்மளால யாரையும் நம்பாம எப்படி வாழ முடியும் அப்படின்னு யோசிங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க சுயமரியாதையோட வாழ்றதுக்கான ஒரு மிகப்பெரிய வழி. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நாடக மேடைங்க. இங்க எல்லாருக்குமே அதுல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு வேஷம். ஒரு சிலருக்கு நல்லவங்க வேஷம், இன்னும் ஒரு சிலருக்கு நல்லவங்க மாதிரி வேஷம். சோ இதுதான் உண்மை. நிறைய பேரு பாக்குறதுக்கு வெளியில வந்து பலாப்பழம் மாதிரி முள்ளு முள்ளா இருக்குங்க. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா அவ்வளவு இனிப்பா இருக்கு. எப்படி பலாப்பழம் இருக்கோ அதே மாதிரி நிறைய மனுஷங்க பாக்குறதுக்கு கெட்டவங்க மாதிரி தெரிவாங்க. பழகி பாத்தீங்கன்னா குழந்தைத்தனமா இருப்பாங்க. இன்னும் சில பேர் பாக்குறதுக்கு அப்படியே சக்கரை மாதிரி பேசுவாங்க. உள்ள எடுத்து பாத்தீங்கன்னா தான் அவ்வளவும் விஷத்தன்மையா இருக்கும். சோ எல்லாருமே பார்த்த உடனே நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ணிடாதீங்க. பேசி பழகி அதுக்கப்புறமா யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட பழகுங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. இங்க பேசிட்டு யோசிக்கிறத விட யோசிச்சுட்டு பேசுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய முற்றுப்புள்ளி. நிறைய பேருங்க எடுத்த உடனே வார்த்தையை விட்டுறது. ஒரு சண்டை நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா என்ன பேசுறோம்னே தெரியாம வார்த்தையை விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா பிரச்சனை ஒன்னா இருக்கும், நீங்க பேசின வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இங்க பிரச்சனையாவே அதிகப்படியான பிரச்சனையாவே மாறி போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சண்டை நடக்குது, ஒரு இடத்துல கலவரம் நடக்குது அப்படின்னா கொஞ்சம் வார்த்தையை விடாம அமைதியா இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. இங்க நடந்ததை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கிறத விட நிறைய பேரு ஐயோ அப்படி நடந்துருச்சே இப்படி நடந்துருச்சே நினைச்சு எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நடந்ததை நினைச்சு அழுது புலம்புறதை விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுனா, அதை மறந்துட்டு உங்களை யாரு அழ வச்சாங்களோ அவங்க முன்னால சிரிச்ச முகத்தோட வாழ்ந்து காட்டுங்க. இதுதான் மிகப்பெரிய வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில நான் தோத்து போயிட்டேன், எனக்கு அவ்வளவுதான் ராசியே இல்லை, நான் எதை தொட்டாலும் அது விளங்கவே விளங்கல, எனக்கெல்லாம் ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு நிறைய பேரு தன்னைத்தானே டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில எனக்கு ஒண்ணுமே நடக்கலன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற மனுஷங்க தான் நிறைய பேர். அந்த மாதிரி எது நினைச்சும் வருத்தப்பட்டுட்டு புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. யாரு உங்களை அழ வச்சாங்களோ, யாரு உங்களை கீழே தள்ளி விட்டு வேடிக்கை பார்த்து சிரிச்சாங்களோ அவங்க முன்னால ஒரு நாளும் புலம்பிடாதீங்க. எழுந்து நின்னு சிரிச்ச முகத்தோட, அதுவும் அவங்க முன்னால கம்பீரமா வாழ்ந்து காட்டுங்க. அதுதான் அவங்கள நீங்க பழி வாங்குறதுக்கு அவங்களுக்கு நீங்க திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பதிலடியா இருக்குங்க. இங்க பணத்தை சிக்கனப்படுத்தினோம் அப்படின்னா வாழ்க்கை இனிக்குங்க. வார்த்தையை சிக்கனப்படுத்தினோம் அப்படின்னா உறவு நிலைக்கும். இதுதான் உண்மை. நிறைய பேரோட வாழ்க்கையில எல்லாத்தையுமே காஸ்ட்லியா வாங்கணும், எல்லாத்த மாதிரியும் வாழணும், நம்மளும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிறத எல்லாம் கரைச்சிக்கிட்டு லக்ஸூரியான லைஃப வாழ்றோம் அப்படின்னு தன்னுடைய தகுதிக்கு மீறி தன்னுடைய வசதிக்கு மீறி செலவுகளை செஞ்சுட்டு கடைசியில அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிற மனுஷங்களை நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் வாழ்க்கையில வார்த்தைகளையும் அதிகமா பேசிட்டு சிக்கனப்படுத்தாத, நம்ம எப்படி பணத்தை சிக்கனப்படுத்தாத செலவு பண்றோமோ அதே மாதிரி வார்த்தையை தெரிச்சிடுறது, அள்ளி கொட்டிடுறது எல்லாத்து முன்னாலையும். கடைசியில அந்த இடத்துல பிரச்சனையில வந்து நிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க மறந்தே போயிடுறாங்க நிறைய பேருங்க. உங்க வாழ்க்கையில பணத்தையும் சிக்கனமா செலவு பண்ணுங்க, வார்த்தையையும் சிக்கனமா செலவு பண்ணுங்க. இந்த ரெண்டு விஷயத்த கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னாவே எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா உங்களுடைய வாழ்க்கை அழகா போய்கிட்டு இருக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.